நிறைவாக அதுவும் அண்ணன் கோவை தனபால் அண்ணன் பேசின பிறகு ஒரு பேச்சாளர் பேசுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரே ஊரில் சொல்லணும்னா முடிச்சு விட்டிங்க போங்க, அவ்வளோதான். உங்கள் கைத்தட்டலோடு ஆரூர் சினேகா அவர்கள் வருகிறார்.
எல்லா மொழிகளிலும் கவிதை இருக்கிறது, எல்லா மொழிகளிலும் கவிதை இருக்கிறது. ஆனால் என் தாய்மொழி தமிழ் மட்டுமே கவிதையாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட தாய் தமிழ் மொழியை வணங்கி தொடங்குகிறேன். திரு ஆரூர் தமிழச்சியின் அன்பு வணக்கங்கள்.
ரொம்ப ரொம்ப பேசிட்டாங்கம்மா இந்த மூணு பேரும்.
என்ன இல்ல என்ன சார் சொன்னீங்க நீங்க? முடிச்சு விட்டிங்க போங்க. அப்பெல்லாம் இல்ல, இருங்க பாய், இன்னும் கடைசியா ஒரு ஆள் இருக்கும். மாணவர்களாய் வந்தவர்களை நல்ல பல மாற்றங்கள் தந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலக அளவில் உலக அரங்கில் பல வெற்றியாளர்களை தன்னுடைய மாணவர்களாய் உருவாக்கி இருக்கும் எஸ் என் எஸ் கல்வி குழுமத்திற்கும் கோயம்புத்தூர் குசும்புக்கு மட்டும் இல்லைங்க, குணத்துக்கும் ஃபேமஸ்ன்னு அடிக்கடி நிரூபித்துக் கொண்டிருக்கும் கோவை மண்ணையும் மக்களையும் வணங்கி தொடங்குகிறேன். இன்னைக்கு Mega Vision Mega Vision உள்ளபடியே சொல்ல போனா பல பேச்சாளர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கறாங்கன்னு சொல்றதை விட இன்னைக்கு வளரும் பல பேச்சாளர்களை உருவாக்கி அவர்களுக்கு வெளிச்சமான ஒரு அரங்கை தரக்கூடிய அருமையான பணியை செய்து கொண்டிருக்கும் Mega Vision தொலைக்காட்சிக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தம்பி வந்து எனக்கு பேசுனதுலயே சத்தியம் பண்ணி சொல்றேன், சூடம் கூட கொடுங்க, அடிச்சு பண்றேன். யார் இங்க வந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஆனா ஜெர்லின் இருக்கான் பாத்தீங்களா, கீழே இறங்கி என்னெல்லாம் சொன்னா கல்ல கொண்டி அடுப்பாங்களோ அதெல்லாம் கீழே சொல்லவே கூடாது. மேல வந்து அழகிகள்ன்றா தேவதைகள்ன்றா. கிடைத்த வாய்ப்பு அவன் பொதுநலவாதின்னு பேச வந்த மாதிரி எல்லாம் எனக்கு சத்தியமா தெரியல. மேல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த நேரத்துல எதையெல்லாம் பதிவு பண்ண முடியுமோ அதையெல்லாம் பதிவு பண்ணணும்னு வெல் பிளான்டா வந்து பேசியிருக்கான் தம்பி.
சரி
இதுல வந்து பொதுநலன் அப்படியே ஒரு பாச்சா வேற காட்டிக்கிறது. இதுல வந்து கேள்வி பாத்தியலா, ஆம்புலன்ஸ்க்கு முன்னாடி நாங்க தான் போய் நிக்கிறோம் பாத்தியலா? பார்த்தோமே, பார்த்தோம்.
எங்க
நூத்தி இருபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல நீ போயிட்டு நூத்தி எட்டுல திரும்பி வர்றதான் நாங்க பார்த்தோமே. அது பத்தாதுன்னு இவன் போய் சிவனேன்னு விழுந்தா பரவாயில்லைங்க, சிவனேன்னு ஸ்கூட்டி ஓட்டிருந்த புள்ளைய பார்த்து இவன் சில்லறை வாங்கினது இல்லாம இதெல்லாம் பெருமையா பாத்தியலா? வந்து கேள்வி என்ன பேசுறோன்னு இல்லாம
சரி சரி, இதை எப்ப நீங்க பாத்தீங்க?
நாங்க தான் ரோட்ல போறப்ப வரப்ப இதைத்தானே நடுவர் அவர்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணுங்களேன்,
ஏன்னா நீங்க முன்னால போயிட்டு இருப்பீங்களா, பின்னால நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறதுக்காக கேட்டேன்.
நாங்க பின்னாடி நடக்கிறதெல்லாம் பாக்குறது இல்ல. இன்னைக்கு பசங்க சொன்ன மாதிரி இன்ஸ்டாகிராம ஓபன் பண்ணாலே எத்தனை பசங்க டூ வீலரை டூ வீலர்ல ஓட்டுறான்னு முதல்ல சொல்லுங்க சார்.
பூரா பயலும் ஒன் வீல்ல நல்லா குத்தாலத்துல குத்த வச்சு உட்கார வேண்டியதெல்லாம் கூட்டு வந்து ரோட்ல விட்ட மாதிரி பூரா ஒன் வீலர்ல சர்க்கஸ் காட்டுறான் சார். இன்னைக்கு எத்தனை பசங்க வண்டி ஓட்டுறாங்க, இதுக்கு சப்போர்ட் வேற பாத்தியலா, நாங்க தான் பார்த்தோமே.
அதை வீடியோ எடுத்து போடுறது வேற.
இதுல வந்து இளைஞர்களுக்கு சப்போர்ட் வேற. நான்லாம் சத்தியமா சார் ரொம்ப பெருசா அண்ணன் கூட கேட்டாரு, நீங்க எதுவுமே ஸ்டேட்டஸ் ஸ்டோரி போட மாட்டீங்கன்னு. போட மாட்டேன், ஏன்னா போடாம இருக்கிறப்ப நமக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது. இதுல போட்டான்னு வச்சுங்களேன், ஐயோ நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு எதுவுமே விளங்காத நாங்க எதையுமே போடுறது கிடையாது. ஆனா அன்னைக்கு தப்பி தவறி ஒரே ஒரு ஸ்டோரி போட்டேன் சார், ஒரு நல்ல பாட்டு, தலக்கோது இளங்காத்து சேதி கொண்டு வரும்னு ஒரு அருமையான வரிகள். அன்னைக்குதான் நான் முத முதல்ல ஸ்டேட்டஸ் வச்சேன்.
ம்
கீழே மாஸ் மதன் அப்படின்னு ஒரு ஐடியில இருந்து மெசேஜ் வருது, ஐடியில இருந்து மெசேஜ் வருது.
நீங்க பேரை சொல்றதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது.
நான் அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு போட்டிருந்தேன், அதுல கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன், இந்த பொல்லாத உலகத்திலே ஏனெனை படைத்தா இறைவான்னு. அதுக்கு நான் போட்ட அடுத்த ஸ்டோரியில அந்த பயபுள்ள கமெண்ட் பண்ணது நான் போன ரீல்லே பதிவு பண்ணணும்னு நினைச்சேன். கடவுளுக்கு நிறைய வேலை இருக்கும், அந்த பிஸியில தெரியாம உங்களை படைச்சிருப்பார், it's okay no problem. முப்பது ரூபா தான் பூச்சி மருந்து, நான் வேணா ஸ்பான்சர் பண்றேனே, நீங்க ஏன் அந்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிக்க கூடாதுன்னு கீழே கமெண்ட் பண்றான் சார். இந்த இளைஞர்கள்லாம் ரொம்ப பொதுநலவாதிகள். இதுல என்ன ஜெர்லின் வந்து பேசிட்டு போயிருக்காருன்னு தான் தெரியும்
ஏ இப்ப எல்லாத்துக்கும் பார்ட்டி வைக்கிறாங்க இந்த பசங்க. பனியை வாங்கினாலும் பார்ட்டி, எல்லாத்துக்கும் பார்ட்டி.
சார். பங்களா வாங்கினதுக்கு பார்ட்டி வச்சா பரவாயில்ல சார், நூறு ரூபாய்க்கு பனியன் வாங்கினதுக்கெல்லாம் பாண்டிச்சேரி வரைக்கும் போய் பார்ட்டி வைக்கிறான் சார்.
ஆனா
எங்க இருந்துதான் இவனுக்கு மட்டும் இருக்குன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
அது பரவாயில்லம்மா. ஒருத்தன் வந்து எழுபத்தி நாலு கிலோ இருந்தான். எழுபத்தி நாலு கிலோவில் நாலு கிலோ இழைச்சிட்டான். அதுக்கு பார்ட்டி வைக்கிறாங்க. நண்டு சிக்கன் மட்டன் வச்சு பத்தே நாளில் சாப்பிட்டதுல ஏழு கிலோ திரும்ப ஏறிட்டான். இதுக்கு ஒரு பார்ட்டி.
இதுல வந்து இன்னைக்கு இளைஞர்கள் வந்து பொதுநலமா இருக்கும். எப்படிப்பட்ட பொதுநலம், எப்பா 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 இப்படி ஒரு பொதுநலத்தை நான் பார்த்ததே இல்லை. சீ சீ சீ, இந்த பாட்டுல நடிச்சவங்களெல்லாம் நாங்க ஃபேமஸ் ஆக்கியிருக்கோம். அவங்கள மட்டுமா நீங்க ஃபேமஸ் ஆக்குனீங்க? பல வாட்டர் மெலான் ஸ்டார்கள். தம்பிய சொல்லும் போதுதான் ஞாபகம் வச்சு, அவர் பிபிடின்னு சொல்லும் போதே ஓ நீங்க அந்த பிபிடி டாக்டர் பிபிடி திவாகர்னு சொல்ற அளவுக்கு பல பேரை ஃபேமஸ் ஆக்கியிருக்கீங்க. நீங்க அதை மட்டும் ஃபேமஸ் ஆக்கியிருந்தா கூட பரவாயில்ல தம்பி, டெய்லர் அக்கா, டீச்சர் அக்கா, ஜிம் அக்கா, இதுல பத்தாதுன்னு பஞ்சு மாதிரி இருந்தாங்கன்னு இந்த அக்காவை வரைக்கும் வந்து நீ பதிவு பண்ணிட்டு போயிருக்க. ஆனா தம்பி ரொம்ப பொதுநலமானவர். என்ன பேச்சு நடுவர் அவர்களே. இதுல நாங்க நாங்க பச
எனக்கு தான் புரியலையோ? எல்லாரும் கை தட்டுறாங்க.
நான் சொல்றது இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு புரியும், ஐம்பதை தாண்டியவர்களுக்கு புரியாது.
அதெல்லாம் ஒன்றும் கேட்கலைங்க, பேசுங்க நீங்க.
என்ன சார் இன்னைக்கு பசங்க பண்றாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. நாங்க சொல்றோமே, நீங்க ஒண்ணு கை தட்ட வேணாம். காலையில எந்திரிச்சதும் அவன் என்ன பண்றான், ஆன்லைன் போறான், வாட்ஸ்அப் போறான், இன்ஸ்டாகிராம் போறான், உருப்படாம போறான், ரிப்பீட். ஆன்லைன் போறான், வாட்ஸ்அப் போறான், இன்ஸ்டாகிராம் போறான், உருப்படாம போறான், ரிப்பீட். இதையே ஒரு ரொட்டீனா வச்சிருக்க பசங்களெல்லாம் பொது நலத்தில் தி-
இனிமேல் தாத்தாட்ட போய் ஒருத்தன் படிக்காத தாத்தாங்க, அவர்கிட்ட போய் தாத்தா பத்து ரூபா கொடு அப்படின்னா, என்ன பத்து வயசு தான் இருக்கும். எதுக்குடா? கம்ப்யூட்டருக்கு காத்தடிக்கணும். அவருக்கு என்ன தெரியும்? போன வாரம் தானடா வாங்கினேன், அது முன்வீலு இது பின்வீலுங்கிறான். எப்படியெல்லாம் நம்மளால சின்ன வயசுல கத்துக்கிறாங்க எல்லாத்தையும் ஏமாத்து, இந்த பொய் புரட்டெல்லாம் கத்துக்கிறான்.
இந்த மூணு பேரும் பேசும்போது சத்தியமா எனக்கு இப்படிதான் சார் இருந்துச்சு. சொல்லு, இஷ்டத்துக்கு அளந்து விடு, யாரு கேட்க போறா? அதுவும் தம்பி ஆட்டினதெல்லாம் செக்குல ஆட்டின சுத்தமான உருட்டு.
யாரு? ஜெர்லின். என்னமோ தெரியல, இன்னைக்கு கிடைச்சது இவர் தான்.
இன்னைக்கு பிரச்சனைன்னு வந்தா நாங்க தானே குரல் கொடுக்குறோம். தம்பிக்கு பிபி பிரஷர்லாம் இப்ப இருக்குன்னு நினைக்கிறேன். பிரச்சனைன்னு வந்தா குரல் கொடுக்கறது மட்டும் இல்ல, இளைஞர்கள் பல பிரச்சனைக்கு தேர இழுத்து தெருவுல விட்டுட்டு போறதே அவன் தான். இதுல பிரச்சனைன்னு வந்தா குரல் கொடுக்கறதே நாங்க தானே. என்ன நடுவர்களே, பல காலமா சும்மா இந்த ஓட்டுநரிலேயே ஓட்டிக்கிட்டு இருக்க கூடாது. பிளட் கொடுக்குறோம், லட்டு கொடுக்குறோம். இங்க இருக்க ஐநூறு பேர்ல அதிகபட்சம் ஒரு ஐம்பது பேர் பிளட் கொடுத்துருப்பாங்களா?
லட்டு கொடுக்குறாங்களா?
சும்மா காலத்துக்கு இதையே ஓட்டிட்டு இருக்க கூடாது. நாங்க ரத்தம் கொடுக்குறோம், நாங்க சதையை கொடுக்குறோம், நாங்க அதை கொடுக்குறோம், இதை கொடுக்குறோம். சத்தியம் பண்ணி சொல்லுங்க, எந்த காலேஜ்லயாச்சும் எந்த கிளாஸ்லயாச்சும் எந்த ஒரு டாப்பராச்சும் நமக்கு பேப்பர் கொடுக்குறானா பின்னாடி உட்காந்து? நீங்க ரத்தம் கொடுக்குற அளவுக்கு எல்லாம் போக வேணாம். எண்பது பர்சன்டேஜுக்கு மேல மார்க் வாங்குற எந்த ஜீவனாச்சும் நமக்கு குறைஞ்சபட்சம் அந்த பயப்புள்ளையும் சேர்த்து பாஸ் ஆக்கி விடுவோமே பேப்பர் கொடுக்குறானா சார்? இதையெல்லாம் போய் நீங்க இந்த காலேஜ்ல படிச்சுக்கிட்டு, அதுவும் காலேஜ் மாணவரா இருந்துகிட்டு பொது நலம் என்ன சார் இவங்க பேசுறாங்க? நாங்க இதுல அண்ணன் வந்து ஆரம்பிச்சாரு, நாங்க தான் சுயநலவாதி, இந்த மூணு பேரும் இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அனைவரும் பொதுநலவாதிகள். இங்கிட்டு ஒரு இருநூறு அன்னை தெரசா, இங்கிட்டு ஒரு இருநூறு அப்துல் கலாம், நாங்க மட்டும்தான் சுயநலவாதி. அண்ணன் பேசிட்டு குடுக்குற பேமெண்ட்டை இங்க நீங்க யாருன்னா குழுக்கள் முறையில தேர்ந்தெடுத்து சொல்லுங்க, அந்த சேரிட்டிக்கே கொடுத்துட்டு போயிருவார். எந்த ஒரு ப்ரோக்ராமுக்கும் அண்ணன் பேமெண்ட்டே வாங்குறது இல்லை. ஏன்னா அவர் ஒரு பயங்கர பொதுநலவாதி தெரியுமா?
அம்மா உங்களுக்கு வேணும்னா நேரடியா கேட்டு வாங்குமா.
ஆஹ் அண்ணன் பேரையும் சேர்த்து எழுதிக்கிறேன். இதுல பாயிண்ட்டுக்கு வந்து தம்பிக்கு வேற அண்ணன், எனக்கு அவன் பேசுனதையே ஜீரணிக்க முடியல. இதுல அடுத்த அண்ணன் வந்து தம்பி பேசினாரு தெரியுமா, கொடுத்தாரு பாருங்க ஒரு முட்டு, சரிஞ்சு போன இமயமலைய சேர்த்து நிறுத்திடலாம் அப்படி கொடுத்தாரு ஒரு முட்டு. தம்பி என்ன சொன்னாரு தெரியுமா? தம்பி எதுக்கு தெரியுமா பாயிண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான்? நீ அப்பதான் உழைச்சு முன்னேற முடியும், நீயாவே பாயிண்ட் எழுத முடியும், தம்பி பாயிண்ட் கொடுக்க மாட்டான்னு சொல்லும் போது அவனே கேட்கறான், ஓ அப்படியா, சொல்லவே இல்ல.
இந்த அதிர்ச்சியில இருந்து இன்னும் மீளவே இல்லை.
இதுல தம்பி முடிக்கிறப்ப வேற சொல்லிட்டு போனாரு, இங்கிருந்து யாரும் கோவப்பட்டு கொதித்தெழுந்து கல்லெடுத்து எரிஞ்சிடாதீங்க, முட்டையை தூக்கி வீசிடாதீங்க, தக்காளி ஏதோ அடிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. ஏன்டா அவங்களே சும்மா தாண்டா உட்காந்துருக்காங்க, நீ கூப்பிட்டு இந்தா போறப்ப ஒரு முட்டை, முட்டை அடிக்கிறவனுக்கு பத்து ரூபா, தக்காளி அடிக்கிறவனுக்கு பாஞ்சு ரூபா அப்படின்னு இவனே செட் பண்ணிருப்பான் போல. நாங்க இங்க இருந்து உயிரோட ஊரு போய் சேர்ற வரைக்கும் நான் இந்த போட்ட வாட்ஸ்அப்ல மெசேஜ், எங்க உயிருக்கு எதுவும் சேதாரம் வந்தால் தயவு கூர்ந்து ஜெர்லின் தம்பியை அணுகவும்னு. அவ்வளவு ஒரு நல்லன்னா இதுல பொது நலம்.
இருக்கட்டும். என்ன நடுவர் அவர்கள் பேசுறாங்க. இதுல தம்பி முடிக்கிறப்ப ஒண்ணு சொன்னாரு, இன்னைக்கு இளைஞர்கள் சுயநலமா இருக்காங்களா? சொல்லவே இல்லை. அதெல்லாம் யாரு இருக்காங்க இந்தியால? அப்படிலாம் யாருமே கிடையாது. நாங்கெல்லாம் எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் சொன்னா பாருங்க, நாங்கெல்லாம் சுயநலவாதிகள் கிடையாது. எங்க அம்மாவுக்கு உதவுறோம், எங்க அப்பாவுக்கு உதவுறோம், என் குடும்பத்துக்கு உதவுறோம். இல்லை, எனக்கு புரியல, எப்ப நீங்க அப்பாவையும் அம்மாவையும் உதவுறதையே பெரிய தான தர்ம ரேஞ்சுக்கு பேசுறீங்களோ, நீங்க எல்லாம் பொதுநலத்தை பத்தி பேசவே கூடாது. பொதுநலங்கிறது அடுத்தவனுக்கு கொடுக்கறது, பெத்த தாய் தகப்பனுக்கு கொடுக்கறதையே நீ பொதுநல லிஸ்ட்ல சேர்த்த பாத்தியா புண்ணியவானே, நீ அங்க நிக்கணும். நான் என்ன சார் கேக்குறேன், இங்க இவங்க எல்லாம் இவ்வளவு பேசுறாங்கல்ல சார், எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தன் யாரோ ஒருத்தருக்கு பண்ணதை புடிச்சுக்கிட்டு புதுக்கோட்டையில அவங்க பண்ணாங்க, நாகப்பட்டினத்துல இவங்க பண்ணாங்க, தஞ்சாவூர்ல அவங்க எல்லாம் பண்ணாங்க, நாகப்பட்டினம் தாண்டி வந்தா இவங்கெல்லாம் பண்ணாங்க. ஏன்டா ஊருக்கு ஒருத்தன் பண்றதை வச்சுட்டு ஏதோ ஒரு புண்ணியவான் ஏதோ ஒரு புண்ணியவானுக்கு வாங்கி கொடுத்துருக்கான். நான் கூட நேத்தெல்லாம் ஒரு நியூஸ் படிச்சேன். என்னன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, ஒரு ஃப்ரெண்டு வந்து மேக் புக் ஃபோர்டீன் வாங்கி கொடுத்துருக்கான் ஒரு ஃப்ரெண்டுக்கு. அதை பாராட்டுற விதமா அந்த ஃப்ரெண்டு இவனுக்கு கேடிஎம் பைக் வாங்கி கொடுத்துருக்கான். அப்படியெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் எங்க இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா என்கிட்ட வாங்கின ஐம்பது ரூபாயே அஞ்சு வருஷம் ஆகியும் இன்னும் என் கூட படிக்கிற பிள்ளை எனக்கு திருப்பி கொடுக்கல. இந்த லட்சணத்துல உங்களுக்கு பொதுநலம் எங்க இருக்குன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல
கேட்கறதுன்னா நேரடியா கேளுமா.
சார். நானும் நேரடியா கேட்டு பார்த்து, மெசேஜ் மூலமா கேட்டு பார்த்து, பல நம்பர்கள் பிளாக் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் வெக்கமே இல்லாம இன்னும் அந்த ஐம்பது ரூபாயை நானும் பல மேடையில பதிவு பண்ணிட்டு தான் இருக்கேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு பசங்க உள்ளபடி அப்படிதான் சார் இருக்கா. நீங்க ரொம்ப அப்படியெல்லாம் ஏத்தி பேசணும்னு அவசியம் இல்லை. நீட்டு போராட்டம், நாட்டு போராட்டம், மாட்டு போராட்டம், இதுக்கெல்லாம் எங்க பசங்க தானே வராங்க. அவன் போராட்டத்துக்கு மட்டுமா சார் போறான்? போராட்டத்துக்கு மட்டுமா போறான்? போராட்டத்துக்கு போறான், போருக்கு போறான், பல அக்க போருக்கும் அவன் தான் போறான். அதுதான் எங்க பிரச்சனையை. இவன் போனா பரவாயில்ல சார், இந்த வா நான் உள்ளபடியே சொல்றேன், வேற யார்கிட்ட இதை போய் சொல்ல முடியாது. இருக்கிறதுலயே பாவப்பட்ட பரிதாபமான அனுதாபத்திற்கு உள்ளாகக்கூடிய ஜீவன்கள் உயிர்கள்னா யார் தெரியுமா?
யாருமா?
நாளைய தினத்துல சிங்கிளா இருக்கக்கூடிய நாங்க தான். எப்படிப்பட்ட இடத்துல வேணாலும் இருந்துடலாம் சார். ஆனா இந்த மிங்கிளா இருக்கிறவன் கூட இருக்கான் பாத்தீங்களா, அவன மாதிரி ஒரு பாவப்பட்ட உயிரினம் இருக்கவே இருக்காது சார். காதல் பண்றவன் கூட அவ்வளோ கஷ்டப்பட மாட்டான் சார். அவன் கூட இருக்கிறவன் படுற கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா. இதுல இருந்து என்ன தெரிகிறது? ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் யாரும் இன்னும் கமிட் ஆகவில்லை என்று தெரிகிறது. இதுல நடுவர் அவர்களே, இவர் போகும்போது நாங்க வந்து ஈபில போய் நாங்க மட்டுமா பார்ப்போம், பக்கத்துல கரண்ட் இல்லைன்னு எதுக்கு பாக்குறோம், எதுக்கு பாக்குறோம்? பக்கத்து வீட்லயும் சேர்த்து கூட்டிட்டு போய் எழுதி வைக்கிறதுக்காக பாத்துக்கிறோம். என்ன எழுதி வைக்கிறீங்க நீங்க? இது மாதிரி ஈபி எங்களுக்கு ஒழுங்காவே வரல, ஒழுங்காவே சர்வீஸ் பண்றது இல்லைன்னு உங்க பேரை மட்டும் எழுதுனா நீங்க மாட்டிப்பீங்க. கூட அவனையும் சேர்த்து கோத்து விட்டா நம்ம தப்பிச்சிடலாமே, நான் அவரையும் கூட கூட்டு போயிட்டு இதுல பொதுநலம் என்ன நடுவர் அவர்களை இவங்க பேசுறாங்க. இன்னைக்கு நீங்க இதெல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுங்களேன், நானும் ஏத்துப்பேன். இன்னைக்கு ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஒண்ணு என்ன, இன்ட்ரோவர்ட்.
இன்னொன்னு எக்ஸ்ட்ரோவர்ட். நான்லாம் பக்கத்துல கொஞ்சம் நகர்ந்து உட்காந்துக்குங்கன்னு கேட்கறதையே மனசுக்குள்ள பத்து தடவை யோசிச்சுட்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம அவங்கள நகர்ந்து உட்காந்துருக்குங்கன்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு என் மனசுக்குள்ளேயே ஓட்டுற இன்ட்ரோவர்ட்டுக்கிட்ட எல்லாம் வந்து நீங்க யாரோ ஒருத்தர் ஸ்டாண்ட் எடுக்காம போறப்ப ஸ்டாண்ட் எடுத்துக்கங்கன்னு சொல்லக்கூடியதெல்லாம் பொது நலன்னு பேசுறதா எனக்கு ஒண்ணும் புரியல. இதுல நடுவர் வேற உங்களுக்கு சப்போர்ட். ஏழாவது படிக்கிறப்ப நேத்ரா அஞ்சு லட்சத்தை கொடுத்து உதவுனாங்க. ஏழாவது படிக்கிறப்பயே பன்னெண்டு வயசுலயே அவங்க அப்பா பேங்க் பேலன்ஸ் அஞ்சு லட்சம் அந்த பொண்ணு பேர்ல மெயின்டைன் பண்ணியிருக்காரு. நான்லாம் பஸ்ஸுக்கு ஐநூறு ரூபா கேட்டாலே எங்க அப்பா கொடுக்க மாட்டேங்கிறாரு. நானும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நினைச்சேன் சார், வளர்ந்து பெரியவனாயி நானும் நாலு பேரை காப்பாத்தணும்னு நினைச்சேன். ஆனா வளர்ந்து பெரியவனாய் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த சம்பளத்தை வச்சு நாலு பேர் என்னதான் காப்பாத்தணும், நான் யாரையும் காப்பாற்ற முடியாதுன்னு. நீங்க கொடுக்க கூடாது நாங்க நினைக்கிறது இல்ல சார். நான் நிறைவா இப்படி நிறைவு செய்யறேன். கொடுக்க கூடாது நாங்க நினைக்கிறது இல்ல.
ம் சரி.
கொடுக்கும் போது வரக்கூடிய எம்பாரஸ்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா? ஒன்றும் இல்லை, நான் இங்க இருந்து வரும்போது தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல பாவமா ஒரு பாட்டி, பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்துச்சு உண்மையாவே. அந்த பாட்டி ரொம்ப பாவமா சாப்பிட்றதுக்கு கேட்டாங்க. என்கிட்ட நிஜமாவே சில்லறை இல்லை. ரெண்டு ரூபாயை தூக்கி கொடுத்தேன். பிச்சைக்காரனை விட கேவலமா அது என்னை பார்த்து ஒரு லுக் விட்டுச்சு. அது மேற்கொண்டு ஒரு மூணு ரூபாயை போட்டு என் கையில கொடுத்துட்டு இந்தா இந்த அஞ்சு ரூபாயை நீ வச்சுக்கன்னு சொன்னுச்சு பாத்தீங்களா? அதுல இருந்து முடிவு பண்ணிட்டேன் சார், சத்தியமா நம்ம யாருக்கும் பிச்சை போடக்கூடாது. ஏன்னா நானே பிச்சைக்காரத்தனமா தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்னு.
ஏன்னா இது பாட்டி பரவாயில்லைங்க. அன்னைக்கு திருச்சி பஸ் ஸ்டாண்டில் ஒரு இளைஞன் தான், ஒரு ப இருபத்தஞ்சி வயசு இருக்கும். என்கிட்ட வந்து பிச்சை கேட்டான். கரெக்டாக என்கிட்ட தான்.
உங்கள்ட்ட
ஐயா ரெண்டு கண்ணும் தெரியாது, ஒரு இருபது ரூபா கொடுங்கன்னா. நான் உத்து பார்த்துட்டு சொன்னேன், ஒரு கண்ணு தான் நல்லா தெரியுது, என்ன பத்து ரூபா குறைச்சிட்டு பத்து ரூபா கொடுங்களேன் அப்படிங்கிறாங்க. எப்படியெல்லாம் பிச்சை கேட்குறான் பார்த்தீங்களா? இது சலுகையா அது?
இன்னைக்கு இளைஞர்கள் நாங்க உதவக்கூடாது, அதனால நாங்க சுயநலமா இருக்கோம்லாம் சொல்லல சார். எங்களுக்கும் உதவணும்னு ஆசைதான். இதுல நீங்க வந்து பஸ்ல போறப்ப சீட்டு கொடுக்கறத பத்தி சொன்னீங்க. எந்த இளைஞர்களுக்கு சார் பஸ்ல சீட்டு கிடைக்குது? முதல்ல பாதி பஸ்ல ஸ்டாண்ட்ல தொங்கிட்டு ஃபுட்போர்டு அடிச்சுட்டு வரதெல்லாம் இளைஞர்கள் தான். அதையும் மீறி நாங்க என்னைக்காச்சும் லாங் டிரைவ் போறப்ப பஸ்ல உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மொத சீட்ல உட்காரும் போது ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து வரும்போது அவங்களுக்கு அப்படி என்ன கண்ணு குறு குருன்னு உறுத்தும்னு எனக்கு தெரியல சார். வந்ததுமே நாங்க ஃபேமிலியா வந்திருக்கோம், கொஞ்சம் பின்னாடி போய்ங்க, என்ன மட்டும் என்ன தானத்துக்கு வாங்கி தர்மத்துக்கு விட்டு நான் என்ன அனாதை பக்கியாவா சுத்திக்கிட்டு இருக்கேன், நீ மட்டும் தான் குடும்பமா வந்திருக்கேன்னா அப்படி பின்னாடி தள்ளி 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 விட்டா அடுத்த பஸ்ஸுக்கே அனுப்பிடுவாங்க சார். இளைஞர்கள் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறதுனாலதான் நாங்க சுயநலமா இருக்கோம். இன்னும் சொல்ல போனா சுயநலமா இருக்கிறது தப்பே கிடையாது சார். தனக்கு போக தான் தானமும் தர்மமும். நம்மளை நம்ம பார்த்துக்கிட்டாதான் இன்னொருத்தவனுக்கு நம்ம கொடுக்க முடியும். முதல்ல நாங்கள நாங்க எங்களை நாங்க பாத்துக்கிற நிலைமைக்கு வரோம், அப்புறம் அடுத்தவனுக்கு கொடுக்குற நிலைமைக்கு வரோம். அதனாலதான் விஜய் சேதுபதி டைலாக்ல அழகா சொல்லணும்னா, நாங்கெல்லாம் கலப்படமான நல்லவனா இருக்கிறத விட சுத்தமான கெட்டவனா இருந்துட்டு போறதுல எந்த தப்புமே இல்லை சார். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.